Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2026 திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி விழா எப்பொழுது, இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்வது எப்படி என்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சனிப்பெயர்ச்சி விழா 2026 கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாசி 22 வெள்ளி ஸ்ரீ விசுவாவசு வருடம், அதாவது 6/3/2026 காலை 8:24 மணிக்கு பெயர்ச்சி அடைய உள்ளார். ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு தனியே அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனைகள் உண்டு. சனிப்பெயர்ச்சி விழாவின் போது ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், அஷ்டோத்திர அர்ச்சனை, சகஸ்ரநாம அர்ச்சனை, தில தீப வழிபாடு, அன்னதானம் ஆகியவை பக்தர்களின் நலனுக்காக அவர்களின் பெயரிலும் அவர்களது குடும்பத்தாரின் பெயர்களிலும் வியாபார நிறுவனங்களின் பெயரிலும் சிறப்பாக நடத்தப்பட்டு பிரசாதங்கள் தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு அபிஷேகம் செய்வதற்கு ரூபாய் 500 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. சனிப்பெயர்ச்சி தினத்தன்று சிறப்பு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வதற்கு கட்டணம் ரூபாய் 300. சனிப்பெயர்ச்சி தினத்தன்று சிறப்பு திலசூர்ண நைவேத்திய அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் 300. சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு ஒரு மண்டலம், அதாவது 48 தினங்கள் அஷ்டோத்திர அர்ச்சனை செய்வதற்கு 2400. வங்கி கணக்கு குறித்த விவரங்கள். நிர்வாக அதிகாரி ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம், திருநள்ளாறு. வங்கி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, திருநள்ளாறு. அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதிகாரபூர்வ இணையதள முகவரி thirunallartemple.org. இணையதள முகவரிகளையும் கொடுத்துருக்காங்க. தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பணம் கட்டுறதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட தொலைபேசி எண்ணில் விவரங்களை தெளிவாக கேட்டுட்டு அதற்கப்புறம் பணம் செலுத்துங்க. பணம் செலுத்தினதுக்கு அப்புறம் நீங்கள் டவுட் ஏதாச்சும் இருந்து கேட்குறது சரியாக இருக்காது. அதற்கு முன்னமே என்னென்ன விதிமுறைகள் அப்படின்றத தெளிவாக கேட்டுக்கோங்க. அடுத்து குறிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனைகள் மற்றும் பூஜை செய்ய விரும்பும் தேவஸ்தான இணையதளம் மூலமாகவோ அல்லது மணி ஆர்டர் அல்லது வரைவோலை, அதாவது டிடி மூலமாகவோ உரிய தொகையினை நிர்வாக அதிகாரி ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் திருநள்ளாறு என்ற முகவரிக்கு நேரடியாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேறு வெளிநபர்களுக்கு அனுப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது வேற யாரும் அர்ச்சனைக்காக பணம் வாங்குறதில்ல அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. இதர தகவல்கள் விரும்புவோர் நிர்வாக அதிகாரி அவர்களை நேரிலோ அல்லது தொலைபேசியின் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண்களை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நீங்கள் அர்ச்சனை செய்ய போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல தொலைபேசி வழியாக கால் பண்ணிவிட்டு டீட்டெயில் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பணம் கட்டுங்க. மேலும் தேவஸ்தான அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் பெறலாம். ஆன்மீக அன்பர்கள் காணிக்கை நன்கொடைகளை தேவஸ்தான UPI ID மூலமாகவும் செலுத்தலாம்னு போட்டிருக்காங்க. அர்ச்சனை செய்வதற்கான கட்டணத்தை UPI மூலமாக செலுத்தலாமா அப்படின்றதையும் வந்து நீங்கள் ஒரு முறை கேட்டுட்டு UPI மூலமாகவே பேமெண்ட்டும் வந்து நீங்கள் செலுத்தலாம். பக்தர்கள் யாராச்சும் சனிப்பெயர்ச்சி விழாவுக்கு முன்பதிவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தகவல்களையும் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க இணையதளத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.